வாங்க நேச்சர் லவர்ஸ், இன்னைக்கு ஒரு அழகான பூவை பார்க்க போறோம். இந்த பூக்கள் வந்து மேல இருந்து தரையை நோக்கி தலைகீழா தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குல்ல? இந்த பூக்கள் வந்து உங்களையும் என்னையும் ஈர்க்கிறது இல்லாம குழந்தைகளவே ஈர்த்திருக்குன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா நான் வீட்டுல இருந்தேன், எங்கேயே இந்த பூவை பார்த்துட்டு அத்தை வாங்க ஒரு இடத்துல அழகா பூ தொங்குது, நீங்க வீடியோ எடுங்க போட்டோ எடுங்கன்னு கூட்டிட்டு வந்தாங்க. இதுல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேங்க, நமக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது எல்லாமே குழந்தைகளுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா நான் எங்க போனாலும் செடி கொடி பூ இந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டே திரிவேங்க. அதை எப்படியோ கவனிச்சு வச்சுட்டு வந்து வாங்க அத்தை பூ இருக்கு நான் காமிக்கிறேன்னு சொல்லி கூட்டி வந்து காமிச்சாங்க. சந்தோஷமே சந்தோஷங்க. அப்படி அவங்க வந்து சொல்லணும்னா இந்த பூவோட அழகை நான் மிஸ் பண்ணிருப்பீங்க கண்டிப்பா. ஒரு பூச்செடியை நம்ம வீட்டுல நட்டு வச்சாவே போதுங்க, நல்ல நாள் விசேஷ நாளுகளுக்கெல்லாம் நம்ம எந்த பூ வச்சும் டெக்கரேட் பண்ண தேவையில்லை. ஒரு சின்ன பையில தாங்க வச்சிருந்தாங்க. கொடி மாறி போய் அவங்க வீட்டு முன்னாடி இல்லாம பக்கத்துல இருக்க செடிகள் எல்லாத்துலயுமே பரவி கிடந்துச்சு. ஒரு குட்டி வீட்டுல தாங்க இந்த பூ வளர்த்துருந்தாங்க. எவ்வளோ அழகோ அழகு. டெரஸ்ல டெக்கரேஷன் பண்ணணும்னாலும் பால்கனி, வால், ஃபென்சஸ் இந்த மாதிரி இதெல்லாம் ஏத்தி விட்டோம்னா இது கொடியா வளர்ந்து போய்கிட்டே இருக்குங்க.